அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவரையும் ஆரோக்கியத்தோடும் சலாமத்தோடும் வாழ வைப்பானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த காணொளியை ஆரம்பிக்கின்றேன். நான் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருவது பிள்ளைகளை எவ்வாறு வளர்க்க வேண்டும். இதற்கு முன்னால் சில விடயங்கள் பேசியிருக்கின்றேன். இன்றைய வீடியோவில், இந்த காணொளியில் பிள்ளைகளுடைய விடயத்தில் யாருடைய பங்கு மகத்தானது, தாயுடைய பங்கு மகத்தானதா தந்தையுடைய பங்கு மகத்தானதா என்பதைத்தான் பேசலாம் என்று நினைக்கின்றேன். எங்களுக்கு அல்லாஹ் குழந்தைகளை அருட்கொடையாக தந்திருக்கின்றான். இந்த குழந்தைகள் செலவழிக்கக்கூடிய நேரம் வீட்டிலே அதிகமான நேரம் தாயோடு இருக்கக்கூடிய நேரம், தாயோடு தான் பிள்ளைகளுடைய நேரங்கள் அதிகமாக கழிந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தாயுடைய பங்கு, தாயுடைய பிரதிபலிப்பு மிகவும் முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது, ஒரு தாய் அந்த பிள்ளை எப்பொழுதிருந்து வளர்க்க வேண்டும், எப்போது இருந்து அவளுடைய தாயுடைய கடமை ஆரம்பமாகின்றது. ஒரு தாய் கற்பத்திலே பிள்ளையை சுமந்து விட்டால், குழந்தையை சுமந்து விட்டால், கருத்தரித்து விட்டால் அவளுடைய கடமை அப்போதிருந்து ஆரம்பமாகின்றது. அந்த தாயிடம் நல்ல பக்குவம் உருவாக வேண்டும், நல்ல விடயங்கள் உருவாக வேண்டும். இஸ்லாமிய விடயங்களை அதிகம் அதிகமாக அந்த தாய் என்ன செய்ய வேண்டும், தன்னுடைய கற்பத்திலே பிள்ளை சுமந்த முதல் அவளிடத்தில் நல்ல பண்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆனால் இன்று பார்க்கின்றோம், குழந்தைகளை சுமந்து விட்டதற்கு பின்னால் அவளுடைய நேரத்தை எதிலே கழிக்கின்றாள்? தொலைக்காட்சியிலும் படங்களிலும் நாடகங்களிலும் இசைகளிலும் தான் அந்த தாய், அந்த கர்ப்பிணி தாய் என்ன செய்கின்றாள், அந்த குழந்தையை சுமந்த தாய் கழிக்கின்றாள்.
அவளுக்கு அப்படியான விடயங்களில் காலத்தை நேரத்தை செலவழிக்கக்கூடிய தாய்க்கு கிடைக்கக்கூடிய பிள்ளை ஒரு நல்ல குழந்தையாக, நல்ல சாலிகான குழந்தையாக, நல்ல பக்குவம் உள்ள குழந்தையாக மாறுவது மிகவும் கடினமாக ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளை கால்நடைகள், ஊர்வனங்கள், அதே போன்று எல்லா மிருக இனங்களும் பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றன. அதே போன்று மனிதர்களும் பிள்ளைகளை பெற்றெடுக்கின்றார்கள். கடமை என்று வரும்பொழுது கால்நடைகளுக்கு ஒரு கடமையும் இல்லை, ஊர்வனங்களுக்கு ஒரு கடமையும் இல்லை. நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கடமை இதுதான், இதுதான், இதுதான் செல்லக்கூடிய கடமைகள், செய்யக்கூடிய கடமைகள் ஒன்றும் இல்லை. ஆனால் கடமைகள் யாருக்கு தேவை? மனிதர்களாகிய எங்களுக்குத்தான் தேவை. மனிதர்களாகிய எங்களுக்குத்தான் குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தந்திருக்கின்றது, உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் இப்படித்தான் வளர்க்க வேண்டும் என்று. இந்த கோட்பாட்டின் கீழ்தான் உங்களுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்று குர்ஆனும் ஹதீஸும் சொல்லித் தருகின்றது. අල්ලාහ් දෙවියන් අපට ළමයිව දීලා තියෙනවා. ඒ ළමයිව හොඳ ආකාරයට ගෙනියන්නට ඕනයි. සිංහල වේවා, දෙමළ වේවා, ක්‍රිස්තියානි වේවා, මුස්ලිම් වේවා, ආගමය, ධර්මය එයාලාට එයාලාගේ සිත් තුළි වලින් දාන්න ඕනයි. බුද්ධ දර්ශනය, ඉස්ලාම් ධර්මය, ක්‍රිස්තියානි ධර්මය, හින්දු ධර්මය අපේ අනාගත දුවා දරුවන්ගේ සිත් තුළින් දැම්මනම් අරක්කු වලට, මත්ද්‍රව්‍ය වලට, අයිස් වලට ඇබ්බැහි වෙලා අපේ මාතෘ භූමියගේ අපේ දෙමව්පියන්ගේ නාමයට කඩාකප්පල් කරන්න නෑ. ඒ නිසා අපි අපේ ළමයිට අනාගත පරපුරට ආගම එයාලගේ සිත් තුළි වලින් ආගම එයාලගේ සිත් තුළි වලින් දාන්න ඕනයි. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, பிள்ளைகளுடைய விடயத்தில் தாயுடைய பங்கு மிகவும் அளப்பரியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்காக நான் சிலர்களை சொல்லுகின்றேன். எங்களுக்கு முன்னால் வாழ்ந்த இமாம்கள், அவர் சஹாபாக்களுடைய வரலாறுகள் தாராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பிள்ளையுடைய வெற்றிக்கு அதிகமான பங்களிப்பு தாய்மார்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகளோடு அதிகமான நேரங்களை செலவழிக்கக்கூடியவர்கள் தாய்மார்கள். இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய தாய்தான் காரணம். இந்த இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்று வரைக்கும் அவருடைய பெயர் பேசப்படுவதற்கு காரணம் அவருடைய தாய் ஒரு விதவையாக இருந்தார்கள். மகனிடத்தில் சொன்னார்கள், மகனே, நான் உன்னை நூல் நூற்றுத்தான் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றேன் என்ற விடயத்தை சொன்னார்கள். எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். ஒரு தந்தை இல்லாமல் ஒரு விதவையாக இருந்து கொண்டு இந்த பிள்ளை ஒரு பிள்ளையை வளர்ப்பதென்றால் ஒரு தாய்க்கு கடினமான கஷ்டம். எப்படியாவது அந்த மகனை நல்ல மகனாக உலகம் போற்றக்கூடிய ஒரு, அதாவது இஸ்லாமிய சித்தாந்தங்கள் நிறைந்த ஒரு மகனாக வளர்க்க வேண்டும் என்றால் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள். நூல் நூற்றுத்தான் அந்த பிள்ளை இந்த நிலைமைக்கு உருவாக்கியிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாய் சொல்லுகின்றார்கள். அதே போன்று எங்களுடைய அதாவது உலமாக்கல் ஓதக்கூடிய மதரசாக்களில், அதாவது அரபு மதரசாக்களில், இலங்கையில் மாத்திரமல்ல முழு உலகத்திலும் மதரசாக்களில் இஹ்யா உலூமுத்தீன் என்று சொல்லக்கூடிய கிரந்தம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது, கற்பித்து கொடுக்கப்படுகின்றது. அந்த கிதாபை எழுதிய இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த நிலைமைக்கு இன்று வரைக்கும், மரணித்து எத்தனையோ வருடங்கள், இன்று வரைக்கும் அவருடைய நாமம், அவருடைய பெயர் பேசப்படுவதற்கு காரணம் அவருடைய தந்தை அல்ல, அவருடைய தாயாகத்தான் இருக்க வேண்டும். அதே போன்று எங்களுக்கு தெரியும், புகாரி முஸ்லீம், புகாரி முஸ்லீம் எல்லோரும் சொல்லக்கூடியது, எல்லோருடைய வாயாலும் வரக்கூடிய வார்த்தை. ஹதீஸை சொல்லிவிட்டால் புகாரி முஸ்லீம் என்று சொல்லுவார்கள். அதாவது அல் குர்ஆனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பது புகாரி முஸ்லீம், புகாரியுடைய கிரந்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த புகாரி கிரந்தத்தை இயற்றிய இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாய் ஒரு விதவையாக இருந்தார்கள். அந்த தாய்க்கு என்ன ஆசை? என்னுடைய பிள்ளை ஒரு மேதையாக வர வேண்டும், என்னுடைய பிள்ளை ஒரு அறிவாளியாக வர வேண்டும், மார்க்கத்தை சுமந்த ஒரு மேதையாக வர வேண்டும் என்ற ஆசை. ஆனால் இவருக்கு இரண்டு கண்களும் பார்வை இல்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு இரண்டு கண்களும் பார்வை இழந்தவர்களாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாய் ஒரு முஸ்தஜாபு தாவா, அதாவது கேட்டால் துவா ஏற்றுக்கொள்ளப்படும் அந்த அளவுக்கு ஒரு வழியாக, அல்லாஹுடைய ஒரு நேசனான ஒரு பெண்மணியாக அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார் இருந்தார்கள். ஒரு முஸ்தஜாபு தாவா என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, இலேசான ஒரு விடயம் அல்ல. எவ்வளவு அல்லாஹுக்கு நெருக்கமான ஒருவராக அந்த பெண்மணி இருந்திருப்பார்கள், புகாரி இமாமுடைய தாய் இருந்திருப்பார்கள். அதனால் அந்த தாய் ஒரு முஸ்தஜாபு தாவா. ஒரு நாள் இரவும் தூங்கச் செல்லும் முன் 2 ரக்காத் சுன்னத் தொழுது விட்டு அழுகின்றாள், துவா கேட்கின்றாள், யா அல்லாஹ், என் மகன் இஸ்மாயிலுக்கு கண்ணுடைய பார்வையை கொடுத்து விடுவாயாக என்ற துவாவை ஓதிவிட்டு தூங்குகின்றார்கள். ஒரு நாள் இரவில் கனவு காணுகின்றார்கள்.
ஏ புகாரி, ஏ தாயே, உன்னுடைய மகன் இஸ்மாயிலுக்கு அல்லாஹ் கண் பார்வையை கொடுத்து விட்டான் என்ற கனவை காணுகின்றார்கள். எழுந்து பார்க்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, உண்மைதான், அல்லாஹ் கண்ணுடைய பார்வையை கொடுத்து விட்டான். அப்படியான ஒரு முஸ்தஜாபு தாவாவாக அந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார் இருந்தார்கள். இப்படியான பக்குவமான பெண்கள் தான் எங்களுடைய உலகத்தில் எங்களுடைய தாய்மார்களும் இருக்க வேண்டும். அண்ட் எங்களுடைய எப்படியான நிலைமைக்கு அந்த புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எத்தனையோ வருடங்கள் மரணித்து எங்கேயோ பிறந்த மனிதர், யாருக்கும் தெரியாத மனிதர், கண்டுமில்லை கேட்டுமில்லை. ஆனால் இன்று வரைக்கும் நாங்கள் அவருடைய பெயரை பேசுகின்றோம், பெயரை சொல்லுகின்றோம். அதை கியாமம் வரைக்கும் அவருடைய பெயரை மக்கள், முழு உலகத்திலும் வாழக்கூடிய மக்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். அப்படித்தான் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அதே போன்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எங்களுக்கு தெரியும். குறைஷி கோத்திரத்தைச் சேர்ந்த பெண்மணி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார். பலஸ்தீன், காசா எங்களுக்கு தெரியும். இப்பொழுது காசா என்று சொன்னால் பலஸ்தீன் என்றால் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பேர். பல ஆயிரக்கணக்கான பச்சிளங்குழந்தைகள், பெண்மணிகள், அதே போன்று வயோதிபர்கள், மூத்தவர்கள் எல்லோரும் கொலை செய்யப்பட்டு அதாவது ஷஹீதாக்கப்பட்டு இன்று ஒரு பாலைவனமாக அந்த கட்டிடங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முழு உலகமும் மௌனிகளாக இருந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த நாட்டிலே பிறந்த ஒரு பெண்மணிதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார். அந்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயாரும் ஒரு விதவையாகத்தான் இருந்தார்கள். மறுமணம் செய்வதற்கு விரும்பவில்லை. விதவையாகவே இருந்தார்கள். விதவையாகவே இருந்து ஆசைப்பட்டார்கள். மகனை ஒரு நல்ல மேதையாக உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் 7 வயதில் முழு குர்ஆனையும் மனனம் செய்து விட்டார்கள். 10 வயதில் முவத்தா மாலிக் என்று சொல்லக்கூடிய கிரந்தத்தை மனனம் செய்து விட்டார்கள். அதற்கு பின்னால் தாய்க்காக வேண்டி, தாய் இந்த அளவுக்கு அர்ப்பணம் செய்ததற்காக வேண்டி தாய்க்கு என்ன செய்கின்றார் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்? இமாம் முஅத்தா அதாவது கிதாபுல் உம்மு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரந்தத்தை சமர்ப்பணம் செய்கின்றார். தாய், அதாவது உம்மு என்றால் தாய் அரபுல, உம்மு என்று சொல்லக்கூடிய கிரந்தத்தை அவருடைய கையால் எழுதி சமர்ப்பணம் செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வளவு பெரிய நிலைமைக்கு, இவ்வளவு பெரிய மேதையாக உருவாகுவதற்கு காரணம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய தாயார்.
எனவே இப்படியாக சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம், இப்படியாக சம்பவங்களை பேசிக்கொண்டே போகலாம். எனவே அல்லாஹ் எங்களுக்கு பிள்ளைகளை தந்திருக்கின்றான், குழந்தைகளை தந்திருக்கின்றான். ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளை நீங்கள் நியத்து வைக்க வேண்டும். நான் என்னுடைய குழந்தை அல்லாஹ் எனக்கு அமானிதமாக தந்திருக்கின்றான், அந்த அமானிதத்தை பொறுப்பேற்று அந்த குழந்தைகள் எவ்வளோ கஷ்டங்கள் தந்தாலும், எவ்வளோதான் பழி போட்டாலும், வீட்டில் சின்னோரு பழி போட்டால், சின்னோரு பிரச்சனை போட்டால் என்ன பேசுகின்றார்கள் எங்களுடைய மனைவிமார், எங்களுடைய தாய்மார்கள், பிள்ளைகளுடைய தாய்மார்கள் என்னென்னெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பக்குவமாக வளர்க்க வேண்டும். எங்களுடைய தாய்மாருடைய கடமைதான் அந்த பிள்ளைகளுடைய விடயத்தில் மிகவும் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரிய தாய்மார்களே, உங்களுடைய குழந்தைகளை பற்றி அல்லாஹ் குல்லுக்கும் மஸ்ஊலுன் வக்குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி என்ற ஹதீஸுக்கொப்ப நீங்கள் எல்லாரும் பொறுப்புதாரிகள். அந்த பொறுப்பை பற்றி உங்களிடத்தில் நாளை கியாமத்துடைய நாளையில் கேட்கப்படும் என்ற ஹதீஸுக்கொப்ப அல்லாஹ் நாளை கியாமத்துடைய நாளையில் உங்களுடைய பிள்ளைகளை பற்றி கேள்வி கேட்பான். எனவே எங்களுடைய பிள்ளைகளை சீரும் சிறப்புமாக நேராக வளர்த்தால், அதாவது ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கொடுத்துவிட்டு மரணித்தால் அந்த பிள்ளைகள் எங்களுக்கு துவா செய்ய குழந்தையாக, அந்த பிள்ளைகள் எங்களை தொழுவிக்க கூடிய குழந்தைகளாக, அந்த பிள்ளைகள் எங்களுக்கு குர்ஆன் ஓதக்கூடிய குழந்தைகளாக மாறும். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், மார்க்க அறிவை கொடுக்காமல் நாங்கள் உலக ஆதாய கல்வி மாத்திரம் கொடுத்தால், சீக்கியுள்ள நாலேஜை மாத்திரம் கொடுத்தால், அன்புக்குரியவர்களே, அந்த பிள்ளை தீன்தாரியாக இல்லாமல் சீக்கியுள்ள நாலேஜை படித்து கொண்டு அந்த பிள்ளை ஒரு டாக்டராக, ஒரு இன்ஜினியராக, ஒரு ப்ரொஃபஸராக உருவாகிவிட்டால் அந்த பிள்ளை எங்களுக்கு துவா செய்யாது. எத்தனையோ ப்ரொஃபஸர்மார், எத்தனையோ டாக்டர்மார், எத்தனையோ பெரும் பெரும் பட்டம் படித்தவர்கள், தாயுடைய ஜனாசாவை தொழாதவர்கள் எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சொல்லலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால் அன்புக்குரிய தாய்மார்களே, உங்களுடைய கையில் அல்லாஹ் அமானிதமாக உங்களுடைய குழந்தைகளை தந்திருக்கின்றான். எனவே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை எப்படி பேணி பாதுகாத்து வளர்க்க முடியுமோ, எப்படி டீசன்ட் டிசிப்ளினாக ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒழுக்கமாக வளர்த்தெடுப்பீர்கள் என்றால் உங்களுக்கு அதுவே போதும் சொர்க்கம் செல்வதற்காக வேண்டி. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒரு வயது வரும் வரைக்கும் பிள்ளைகள் உங்களோ இருப்பது வீட்டில் உங்களோடு தான். தந்தை உங்களுடைய கணவன் வெளிநாடுகளுக்கு தொழில் நிமித்தமாக சம்பாதிப்பதற்காக, அதே போன்று வேறு வேறு இடங்களுக்கு சம்பாதிப்பதற்காக சென்று விடுவார். எனவே பிள்ளைகள் இருப்பது வீட்டில் உங்களோடு. எனவே நல்ல விடயங்களை சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை இந்த இமாம் ஷாஃபியை போல, இமாம் கசாலியை போல, அதே போன்று அன்புக்குரியவர்களே, இமாம் சுஃபியானு சௌரியை போல, இமாம் புகாரியை போல உருவாக்கலாம். ஏன் முடியாது? அது உங்களுடைய கையில் தான் இருக்கின்றது. எனவே எதிர்கால சந்ததிகள் நல்ல பிள்ளைகளாக வருவதும் கெட்ட பிள்ளைகளாக வருவதும் ஒவ்வொரு தாய்மாருடைய கையில் தான் இருக்கின்றது. எனவே உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் விரும்பக்கூடிய பிள்ளைகளாக மாற்றி அமைப்பது என்று வேண்டி மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.